பஸ்ஸு லேடிஸ்னா நிப் நிப்படுறதில்ல, ரொம்ப குறைவு அது. நான் ஆட்சியில் இருக்கும்போது என்னை தோண்டி தோண்டி நுரு நொங்கி எடுத்து எதிர்கட்சி மீண்டும் ஆட்சி அமர அளவுக்கு இறங்கி வேலை செய்த அந்த ஊடகங்கள் அவர்கள் விரும்பி ஆட்சி வந்த பிறகு நல்லா செஞ்சு காமிச்சிருக்காது.
சரிங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புது புதுசாக தேர்தல் காலத்தில் வந்து ஆக்டர் விஜய் இறங்கிக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்றாரு. இதில் வந்து ஏடிஎம்கேவே வந்து லிஸ்ட்லேயே இல்லையே.
விஜய் அவர்கள் இந்த அரசியல் கட்சிக்கு வர்றது இப்போ கன்ஃபார்ம் ஆகலை, எம்பி எலெக்ஷன் முன்னாடி கன்ஃப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அறிஞர் அண்ணா இருக்கும்போது பத்து வருஷம் இருந்தார், எம்ஜிஆர் பத்து வருஷம் இருந்தார், ஜெயலலிதா அவர்களும் பத்து வருஷம் இருந்தார். கலைஞரால் தொடர்ந்து பத்து வருடம் ஆட்சி அமைக்க முடியல.
உங்க மேலே வந்து நீங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அப்போ இந்த ஊடகங்கள் வந்து நடுநிலையே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
நடுநிலையாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் எதை சொல்கிறீங்க? நீங்கள்
இல்லை, எல்லா நியூஸும் தான் போடுறாங்க.
எந்த மாதிரி நியூஸ்லாம் போடுறாங்க பாருங்க. நம்ம பேசிட்டு தான் பேசிட்டே இருக்கணும், சரிங்களா? ஒரு உண்மையான ஊடகத்தை நான் அரண் தெரியுங்களா? எதிர்கட்சியாக இருப்பவர்கள் செய்கின்ற குற்றத்தை விட ஆளுங்கட்சியாக வந்த பிறகு இதெல்லாம் செய்யலை, இதெல்லாம் இவங்க செய்ய சொன்னாங்க, எடுத்து எடுத்து காமிக்கணும். அதுதான் நடுநிலையான ஊடகங்கள். போன முறை அவங்க தப்பு செய்யறாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்காக வெளிச்சம் போட்டு காட்டி இந்த ஊடகங்கள் வந்த பிறகு இதையெல்லாம் இவங்க செய்ய மறுத்துட்டாங்க, இதெல்லாம் இவங்க செய்யலை, அது சொன்னதெல்லாம் இவங்க செஞ்சுருக்காங்கன்றதை எடுத்து காமிக்கணுமா இல்லையா? இந்த ஊடகங்கள் காமிச்சிருக்கு. அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துவோம். அந்த பழைய ஓய்வு திட்டம் என்பது அரசாங்கம் பணம் தர பணம் கிடையாதுங்க, சம்பளமாக போகுது. அந்த சம்பளத்தை பிடிச்சி வச்சுட்டு தரது தான். கடைசியில் கொடுக்கும்போது எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்து நோகுதா வலிக்குதா சொல்லி ரொம்ப தரைக்குறவாக பேசுகிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், அந்த கூட்டணி கட்சிகளெல்லாம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கு. அந்த ஓய்வு பழைய ஓய்வு திட்டத்தை இந்த திராவிட கழகம் கொடுத்துருச்சா? அப்போ இதை யார் கேட்கணும்? நான் கேட்பதை விட ஊடகங்கள் கேட்கணும். ஊடகங்கள் கேட்டுச்சுன்னா உலகம் முழுக்க பார்ப்பாங்க, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கா? அப்போ நீங்கள் இது எப்படி சொல்கிறீங்க நடுநிலையாக இருக்குன்னு சொல்லிட்டீங்க? ஒன்றும் இல்லை, ஒரு அரசாங்க பேருந்து இவங்க வந்து ஃப்ரீயாக பஸ் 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 நான் விட்டுன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கு ஒரு அரசாங்க பஸ்ஸு லேடிஸ்னா நிப் நிப்படுறதில்ல, ரொம்ப குறைவு அது. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கின்ற தனியார் பஸ்ஸு கூட்டம் அதிகமாக இருக்குது. எல்லாமே ஒரு கரப்ஷன் தான் அது.
இதெல்லாம் வந்து ஊடகங்கள் எடுத்து சொல்லியிருக்கா? ஆனால் இதெல்லாம் விடுங்க, பட்டியல் சமுதாயத்துக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபது கோடியை வெறும் முப்பது கோடி நாற்பது கோடி செலவு பண்ணிட்டு மீதி காசை வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சிட்டாங்களாம். ஒவ்வொரு முறையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வது எங்களுக்கு பிஜேபி நேர் எதிர் நேர் எதிர், எங்களுக்கு ஒன்றிய அரசு வந்து எங்களுக்கு வந்து ஃபண்டு தர மாட்டாங்க சொல்லுது இல்லை. அமிச்ச காசு பட்டியல் சமுதாயத்துக்காக எஸ்சி எஸ்டி மக்களுக்காக அமிச்ச பணத்தை அந்த மக்களுக்கு செலவு பண்ணாமல் நீ ஏன் திருப்பி அமிச்சு சொல்லி ஊடகத்திற்கு எவனாவது புரட்சி பேசுகிறவன், சோசியலிசம் பேசுகிறவன், பெரியாரிசம் பேசுகிறவன் யாராவது திருப்பி கேட்டிருக்காங்களா? அம்பேத்கரிசம் பேசுகிறவன் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஸ்டாலின் அவங்களுக்கு வாழும் அம்பேத்கர் பட்டம் தான் கொடுத்தாங்க. எந்த ஊடகங்களாவது கேட்டிருக்கா? அப்போ எங்கே நடுநிலையாக இருக்குது? நான் ஆட்சியில் இருக்கும்போது என்னை தோண்டி தோண்டி நுரு நொங்கி எடுத்து எதிர்கட்சி மீண்டும் ஆட்சி அமர அளவுக்கு இறங்கி வேலை செய்த ஊடகங்கள் அவர்கள் விரும்பி ஆட்சி வந்த பிறகு நல்ல செஞ்சு காமிச்சிருக்காது. அப்போ எப்படி நீ சொல்றீங்க நடுநிலையாக சொல்லி? அதனால் நடுநிலாம் கிடையாது. எல்லாமே திமுகவுக்கு வேலை செய்யக்கூடிய அல்ல கைகள், திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் திமுக உருவாக்கி வச்சிருக்கு. அப்போது அவங்க கிட்ட நம்ம நீதி பார்க்க முடியாது, நேர்மெல்லாம் பார்க்க முடியாது. அதான் தான் சொல்ல வரேன்.
சரிங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புது புதுசாக தேர்தல் காலத்தில் வந்து ஆக்டர் விஜய் இறங்கிக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்றாரு. இதில் வந்து ஏடிஎம்கேவே வந்து லிஸ்ட்லேயே இல்லையே. நீங்கள் வந்து கூட்டணி பாசத்துக்கோசரம் பேசுகிறீங்களா?
அப்படிலாம் இல்லைம்மா. இப்போது விஜய் அவர்கள் இந்த அரசியல் கட்சிக்கு வர்றது இப்போ கன்ஃபார்ம் ஆகலை, எம்பி எலெக்ஷன் முன்னாடி கன்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போது திமுக இவர் தான் சொல்கிறாரு, திமுகவா விசஸ் டிஎம்கேவா, வாரிசு அரசை நாங்கள் ஒழிச்சு கட்டுவோம், திமுக செய்கிற அராஜகம் ஒழிச்சு கட்டுவோம் அப்படின்னு சொல்கிறவர். இது என்னைக்கு வந்துங்கன்னா எம்பி எலெக்ஷனுக்கு வந்து அன்றைக்கி போட்டி போட்டுருக்கணும். போட்டி போட்டு அந்த பலத்தை காமிச்சிருக்கணும். காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இல்லைப்பா விஜய்கிட்ட இவ்வளோ வாக்குகள் இருக்குது, திமுகவுக்காக எதிர்த்து இதெல்லாம் பேசினாரு, பிஜேபிக்காக எதிர்த்து இதெல்லாம் பேசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பகத்தன்மை கொடுத்துருக்கணும். இவர் அதெல்லாம் செய்யலை. இவர் ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கே இது கவுன்சிலருக்கெல்லாம் நின்று போட்டி போட்ட இந்த கட்சி, இந்த விஜயோடைய ஆதரவாளர்கள் எம்பி எலெக்ஷனில் நிற்க நிற்கல, நேரடி எம்பி எலெக்ஷன் நிற்பாங்களா? இது என்னன்னா நீர்த்து போய் செய்கிறது. தொடர்ந்து அதிமுக அறிஞர் அண்ணாக்கும் போது பத்து வருஷம் இருந்தார், எம்ஜிஆர் பத்து வருஷம் ஆண்டார், ஜெயலலிதா அவர்களும் பத்து வருஷம் ஆண்டார். ஆகச்சிறந்த கலைஞர், ஆகச்சிறந்த தமிழின போராட்டம் சொல்லக்கூடிய, தமிழகத்தின் தலைவர் சொல்லக்கூடிய கலைஞரால் தொடர்ந்து பத்து வருடம் ஆட்சி அமைக்க முடியல. ஏன்? ஏன்னா அஞ்சு வருஷத்துல இவங்க எப்படா ஒளிஞ்சு போவாங்கன்ற விஷயத்தை அவங்க அஞ்சு வருஷத்துல அவங்க காட்டுருவாங்க. அதனால அதுக்கடுத்து அஞ்சு வருஷம் என்ன சித்து வேலை பண்ணாலும் கலைஞரால வரவே முடியல. இப்போ என்ன சொல்றாங்க, தமிழகத்தின் தலைவர் ஆக சிறந்த போராளி அப்படிலாம் இவ்வளோ ஒரு கட்டமைப்பு இருக்குது, இவ்வளோ ஒரு பிம்பம் இருக்குது. அப்படி இருந்தும் அவரால் ஏன் தொடர்ந்து பத்து வருஷம் ஆட்சி செய்ய முடியல? ஜெயலலிதா அவர்கள் மீது குற்றச்சாட்டு இருக்குது, எம்ஜிஆர் எம்ஜிஆர் பத்து வருஷம் ஆண்டாரு. ஆனால் இவங்க ஏன் தொடர்ந்து பத்து வருஷம் இருந்தாங்க? ஏன்னா பொதுவாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்களுக்கு பிடிக்காது. இவங்க ஏற்படுத்த அந்த கட்டமைப்பு வச்சு தான் பத்து வருஷம் ஆட்சி வருவாங்க. அப்போ ஏன் தெரியுமா வருவாங்க? சரிப்பா அவங்க வந்து பத்து வருஷம் ஆட்சி இல்லை, இப்போ தங்களை மாற்றி இருப்பாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. கொடுத்தோன்னு மக்கள் தெரியும், ஐயோ இது சொல்லுவாங்களே நாயை நிமித்த முடியாது. அந்த மாதிரி ஒட்டுமொத்த அராஜகம், ஒட்டுமொத்த தீய செயல்கள் எல்லாமே திமுக செஞ்சிருது. அப்போ இந்த முறை எப்படியாவது ஸ்டாலின் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பத்து வருஷத்தை ஆண்டணும், ஏன்னா அந்த ஆப்போசிட் த ஒழுங்கான தலைமை இல்லை, இந்த மக்கள்கிட்ட நம்மக்கிட்ட இருக்கிற நடிகர்கள், ஊடகங்கள், அப்புறம் டிவிகள், பணம், இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு சரித்திரம் படைச்சணும்னு நினைக்கிற தவிர இந்த மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்தால் மீண்டும் நம்மளை ப அடுத்து அஞ்சு வருஷம் உட்காரிப்பாங்கன்ற எண்ணெல்லாம் கிடையாது. என்ன வேணா பண்ணிக்கோ, அடுத்த அஞ்சு வருஷம் நம்ம ஆட்சி ஆளணும், அடுத்த பத்து வருஷம் ஆட்சி ஆளணும், இந்த கணக்கு போடுறாங்க தவிர மக்களுக்கு நல்லது செய்தால் நம்ம பத்து வருஷம் கொடுப்பாங்கன்ற அதெல்லாம் பண்ணல. ஆனால் அப்போது இவர் என்ன பண்றாருன்னா, புதுசாக ஒரு அணியை இறக்குறார், விஜய் களத்தில் வந்து இறக்குறார். அந்த விஜய் தான் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணார், அவர் பிளாக் அண்ட் பிளாக்கு ஷர்ட்டு, சிவப்பு ஷர்ட்டு, முழுக்க முழுக்க திமுக ஆட்சி வர்றதுக்கு எல்லா வழியும் அவர் தான் பண்ணார். சிம்பதியாக காமிச்சாரு, சிம்பாலிக்காக காமிச்சாரு, எல்லாத்தையும் பண்ணார். அப்படி கீழ்வர் இன்னைக்கு உடனே திடீர்னு திமுக எதிர்த்து பண்ணுவாரா? அப்படி பண்ண பண்றவர் எப்போ வந்து எம் எம்பி எலெக்ஷன்ல வந்து இறங்கியிருக்கணும், செஞ்சிருக்கணும். சும்மா பேருக்காக சொல்வது. இப்போ ஒரு பத்து ஏன் பாண்டிச்சேரியில் பேசினார், என்ன பேசினாரு? எம்ஜிஆர் அதை பண்ணார் இதை பண்ணார், இப்போ புரியுதுங்களா? அப்போ என்னன்னா அதிமுக பத்தி பேசக்கூடாது, தப்பா பேசினா மக்கள் திரும்பிடுவாங்க, அப்போ களத்துக்கும் காமிச்சிருவாங்க. அப்போ எம்ஜிஆரே துணை கூப்பிடுனார், அறிஞர்னா துணை கூப்பிடுறார். அப்ப என்னன்னா இப்போ அதிமுக ஒரு போலியான கட்டமைப்பு கட்டமைச்சு அந்த தொண்டர்களை இவர் பக்கம் இழுத்துட்டாருன்னா இங்க ஈஸியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்சிடும். விஜய்க்கு வாக்கு சதவீதம் உண்டு. எப்படி சீமானுக்கு வாக்கு சதவீதம் உண்டு உண்டோ அதே மாதிரி விஜய்க்கும் கண்டிப்பாக வாக்கு சதவீதம் உண்டு. போன முறை கமல்ஹாசன் தான் பண்ணார். சொந்த ஊர் பரமக்குடி, மெட்ராஸ் நிற்கல அவர். ஏன்னா சொந்த ஊர் மெட்ரா வாழ்றது மெட்ராஸ். நேராக எங்கே போய் நின்னாரு? கொங்கு மண்டலத்தில் நின்னார். ஸ்டார்டிங்கில் திமுக எதிர்ப்பு மாதிரி வந்தார். கடைசியில் போக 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 முழுக்க முழுக்க அதிமுக எதிர்த்தாரு. அதிமுக நின்று ஓட்டு எல்லாம் உடைச்சி திமுக ஆட்சி வந்துருச்சு. இன்னைக்கு விஜய் என்ன பண்றாரு? இன்னைக்கு விஜய் என்ன சொல்றாரு? முதல்ல திமுகவா டி டிவிக்காவா பேசுறாரு. அப்ப என்னன்னா இந்த பார்வையை இந்த பக்கம் திறப்போடல. அப்போ இது இளங்கன்று, இது எரும மாடு கன்று, ரெண்டுத்துல எது ஜெயிக்கும்? எரும மாடு தான் ஜெயிக்கும். அப்போ இந்த ஓட்டு விற்குளம் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துடும். இதை தான் ஊடகங்கள் கட்டமைக்குது, டிவிக்கு கட்டமைக்குது. அதனால டிஎம்கே கட்டமைக்குது. புரியுதுங்களா? அப்போது இந்த அரசியல் களத்தில் டிஎம்கேவா டிவிகேவா என்பது அது ஜீரோ பர்சன்ட். இதை போலியாக கட்டமைக்கிறாங்க. இதை மக்கள் தெரிஞ்சுக்கணும், குறிப்பாக அந்த தொண்டர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
சரிங்க, நீங்கள் சொல்கிறது ஒரு பக்கம் சரின்னே வச்சுக்கலாம். இப்போது ஏடிஎம்கே டீலில் விட்டுட்டாங்க. அப்படி இருந்து அப்படி இருந்தும் நாம் தமிழர் கட்சி ஏன் டிவிகே கூட சண்டை போடுது அகேன்ஸ்டா?
அது ஒன்றும் இல்லைங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தனித்து நிற்கிறார். நீங்கள் அரசியல் களம் என்பது சாதாரண களம் கிடையாது. ஒரு கூட்டம் போட்டால் ஆகிற செலவுகள் அதிகம். ஒவ்வொரு தேர்தலையும் அந்த வேட்பாளர்கள் செலவு பண்ணுற செலவு வந்து அடுத்த அஞ்சு வருஷம் உழைக்கும். அந்த அளவுக்கு பணக்காரன் செலவு பண்ணிடுவான். அப்படிங்கும்போது பதினஞ்சு வருஷமாக தொடர்ந்து தனியாகவே இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் ஓட்டு வங்கி மட்டும் நிரூபிச்சிருக்கிறார். அதிகாரத்துக்கு வரல.
ம்
அதிகாரத்துக்கு வரலன்னா நீங்கள் வெளியே இருந்து கத்தணும். நம்ம அதிகாரத்தை வந்து சட்டமன்றத்துலேயோ இல்லை வந்து அரைச்சி அட்லீஸ்ட் ஊராட்சி மன்றத்துலேயோ எங்கேயோ உள்ளே போயிட்டு நம்ம கோரிக்கை வச்சு அஞ்சு கோரிக்கை ஒரு கோரிக்கை நிறைவேற்றினா நமக்கு பெரிய விஷயம். நம்ம வெளியவே இருந்து கத்திக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? அது இன்னும் பயனற்றது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு காந்தி அவர்கள் வந்து உப்பு அந்த உப்பு சத்தியாகிரகம், அப்புறமானா என்ன சொல்கிறது, அகிம்சை, இதெல்லாம் பண்ணார். அப்போ வெளியே வந்து லட்சக்கணக்கான மக்கள் வெயில் மழை பசியும் பட்டினியாக இருந்தாங்க. ஆனால் உள்ளே இருந்த பிரிட்டிஷ்காரர்கள் அப்போ நல்லா சாப்பிட்டுன்னு கேக்கு வெட்டிக்கின்னு கொண்டாடிக்கின்னு மதம் இருந்துக்கிட்டு ஜாலியாக இருந்தாங்க. அப்போ யாரோ கேட்டாங்களாம், ஏங்க இவ்வளோ மக்களை கூட்டு வந்து காந்தி அவர்கள் வந்து அகிம்சையாக போராடுறாரே, நமக்கு வந்து பிரச்சனை என்ன? ஏ அவன் மக்கள் செத்த ஏன்னா சமாதானம் நமக்கு என்ன, நம்மளை டச் பண்ணாமல் இருக்கிறாங்களா, நம்ம கோட்டை மீது கல் இல்லாமல் இருக்கா, அவங்க எம்ஜிஆர் இருக்கட்டும் எம்ஜிஆர்லாம் போட்டோம் நமக்கு அது தேவையில்லை, டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்காங்களே அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ள ஜாலியாக இருந்தாங்க. வெளியே இருந்த மக்கள்லாம் பசியிலையும் பட்டினிலையும் என்ன பண்ணாங்க, அவங்க செத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம வெளியே இருந்து கத்தி கூப்பாடு போட்டு சாகிறத விட உள்ளே போயிட்டு உட்காந்தவங்கள கேள்வி கேட்கணும்ல, அந்த அதிகாரத்துக்கு மாறணும்னு ஆசைப்படுறோம். அப்போ இத்தனை வருஷமா இந்த ஓட்டு வங்கி மட்டும் காமிச்சிட்டு நான் மாற்று நான் மாற்றுன்னு கத்திட்டு இருக்கும்போது இப்போ விஜய் வரும்போது இதில் தொண்டர்கள் அங்கே போயிட்டாங்கன்னா, ஒரு வேளை விஜய் அவர்களும் அந்த ஓட்டு வங்கியை காமிச்சிட்டாருன்னா இவருக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். அந்த வேல்யூ இருக்கிறதுனால தான் நான் திமுக மாற்று நான் அதிமுக மாற்று அப்படின்னு சொல்லிட்டு கீழே எத்தனை தொண்டர்கள் அடிபட்டாலும் மிதிப்பட்டாலும் வலிமை இழந்து போனாலும் கூட இவருக்கு கவலை கிடையாது. நான் மாற்று மாற்று, ஏன்னா இவர் மேலே இருக்கிறாரு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அடிமட்ட தொண்டர், அது அடிமட்ட உறுப்பினர், அதனால அதுக்கு பங்கம் வந்துருமோன்னு சொல்லிட்டு இவர் என்ன நினைச்சாருன்னா, நம்ம வந்து விஜய் நம்ம கூட வருவாப்புல, நம்ம இடம் வெற்றி பெறலாம் அப்படின்னு கணக்கு போட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு இப்படி கொடுக்கலாம், ஏப்பா விஜய் நீ புதுசாக கட்சிக்கு வர, நாம் தமிழர் கட்சி நீங்கள் புதுசாக இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இந்த ரெண்டு கட்சிகளையும் நீங்கள் எதிர்த்து நில்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வேளை கணக்கு எதனா அடிபடும்ல. ஸோ அந்த பேச்சு வ வரக்கூடாது. அதனால திமுக நான் வந்து விஜய் எதிர்க்கிறேன், தற்குறி அணில் அப்படின்னு சொல்லி இவங்க கத்துறதும் இவங்க அவங்கள திட்டுறதும் இதுவும் ஒரு ஒரு வகையான அரசியல் ஸ்ட்ராட்டஜி தான். நான் சொல்கிறேன், திமுக சரியில்லை ரைட்டு ஓகே, அதிமுக சரியில்லை ரைட்டு, இல்லை மற்ற மற்ற கட்சி சரியில்லை ஓகே, அப்புறம் நீங்கள் புதுசாக இருக்கணும்னு புதுசாக நின்று வைக்கலாம்ல. ஸோ மக்கள் இதுவும் இந்த கேள்வியை முன்னு வைக்க வச்சுட்டு கூடாது. அப்போ இவன் நோக்கம் என்னன்னா, இவன் கூட்டணி போக மாட்டாரு, புதிதாக ஒரு கூட்டணி உருவாக்க மாட்டாரு, மக்கள் திருப்பி கேள்வியும் கேட்டக்கூடாது. அதனால இவங்க விஜய் எதிர்க்கிறாங்க. விஜய்க்கு ஒரே விஷயம் தாங்க, திமுக ஆட்சி அமைக்கணும், அவ்வளோதான். திமு டிவி கேட்கறது அடுத்த வருஷம் வந்தானே இல்லை அதுக்கு வருஷம் தான், அதெல்லாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கணும். டிவிக்கு விஜயும் இறங்கி விட்டு தரல. நமக்கு முன்னாடி அண்ணாங்கிற அரசியல் திமுகவில் நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம முதல் ரெண்டு பேர் சேர்ந்து வெற்றி பெற்று உள்ளே போயிட்டு சட்டமன்றத்தால் கேள்வி கேட்கலாம். நம்ம பின்னாடி அவ்வளோ மக்கள் இருக்காங்க. சீமான் அவர்களும் வலிமையாக கேள்வி கேட்பாரு, விஜய் அவர்களும் வலிமையாக சினிமா புரட்சி பண்ணாரு. அப்போ இந்த ரெண்டு புரட்சியாளர்களும் சட்டமன்றத்தில் போய் வலிமையாக கேள்வி கேட்டாங்கன்னா உள்ள இருக்கிறவங்களாம் பயப்படுவாங்கல்ல. ஆனால் அந்த கணக்கில் வரக்கூடாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஓட் பேங்கை உடைக்கணும், சிதறடிக்கணும், மீண்டும் திராவிட முன்னேற்ற ஆட்சி அமைக்கணும். இதுதான் உங்களுடைய வேலையை தவிர மற்றபடி மாற்றத்தை இவங்க எதிர்த்து நோக்கலை, இந்த கட்சிகளை இவங்க எதிர்த்து நிற்கலை. சிம்பிளாக சொல்லணும், அவ்வளோதான் அது.
சரிங்க, இந்த ரெண்டு புதிய கட்சி மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஏடிஎம்கே மேலே எந்த குற்றச்சாட்டும் இல்லைங்களா?
ம் ம்
பாமக வந்து போய் அதில் கூட்டணி வச்சுன்னுக்குறாங்க.
ம்
ஏன் பாமக தலைவர் வந்து அன்புமணி அவர்கள் தனித்து நின்றுருக்காங்க இல்லையா?
அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலில் அண்ணா தனித்தனினார், சரியா? அதோடைய திட்டங்களோட அந்த மக்களுக்கு அது பற்றி தெரியாது. சரி, இதை விடுவோம். இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக நின்றுக்கிறார். ஒரு இடத்துல எங்கேயாவது இந்த மக்கள் வெற்றி பெற்று இருந்துக்கலாம்ல, ஒரு மாற்றத்தை தரலாம்ல. நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நிற்க வச்சு வெற்றி பெற்று மாற்றத்தை தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு இடத்துல இப்போ குளத்தூர் தொகுதியில் தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் தான் எம்எல்ஏவே. அந்த குளத்தூர் தொகுதி போய் பாரு, வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்குது இன்னமும். தொடர்ந்து கலைஞர் அவர்கள் அவருடைய சட்டமன்ற தொகுதியில் தோத்ததே கிடையாது, வரலாறு உண்டு. அந்த வரலாறை வந்து கவனின்னு சொல்கிறாரு. கண்ணா, நீ சொன்ன இந்த வாக்கியத்தை தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதிட்டு உட்காந்துட்டு அங்கேயே உட்காந்துக்கோ, உனக்கு பின்னாடி வர சந்ததிகள் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க மாதிரி அந்த வரலாறு இருக்குது. தொடர்ந்து கலைஞர் தொகுதியில் வந்து அவர் வந்து ஜெயிக்க தோக்கலன்னு சொல்லி இருக்கு. அங்கே போய் பாருங்க எப்படி இருக்குது. எல்லா மக்களும் தரமான சாலைகள், தரமான குடிநீர், தரமான மின்சார வாரியம், தரமான பள்ளிக்கூடங்கள், தரமான அரசு மருத்துவமனைகள் இருக்கா? கார்த்தி போயிட்டு தான் இருக்கு.
ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதி எம்எல்ஏ தொகுதி விட்டுருங்க, நீங்கள் ஒவ்வொரு முதலமைச்சரும் ஒவ்வொரு தொகுதியில் நின்று வெற்றி பெற்று அதை சிங்கப்பூர் அளவுக்கு மாற்றியிருந்தால் தமிழ்நாடு இன்னைக்கு வெற்றி விடுதலை அடைந்த பிறகு எங்கேயோ போயிருக்கும். இல்லை, இது ஏன் சொல்ல வரேன்னா, இன்றைக்கு திமுகவில் அதிகமான வன்னியர் இருக்கிறாங்க, அதிமுகவில் அதிகமான வன்னியர்கள் இருக்கிறாங்க, விஜயகாந்த் கட்சி தேமுதிகவில் வன்னியர்கள் இருக்காங்க, இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி, அப்புறம் டிவிகே இதில் வன்னியர் இருக்காங்க. இவங்கெல்லாம் போயிட்டு சிதறிய வன்னியர்கள் ஒன்றாக இருந்து பத்து புள்ளி சதவீதம் இடஒதுக்கீடு தரணும்னு சொல்லி பாமக மட்டும்தான் பேசியது. ஒரு திமுக வன்னியன் அண்ணே நம்ம எம்எல்ஏ இருக்கிறானே பாருண்ணே, அவன் கொஞ்சமா இருக்கான் அந்த கட்சி, அவன் கேட்டு வாங்குறான், நம்ம கிட்ட ஏன்னா வாங்க முடியாது சொல்லி திமுக உள்ள வன்னியர்கள் வன்னிய எம்எல்ஏக்கள் திமுக அழுத்தம் கொடுத்திருந்தால் பத்து புள்ளி சதவீதம் கிடைச்சிருக்கும். இல்லை அதிமுக உள்ளவர்கள் பாருங்க நம்மளுக்கு வாக்களிச்சிருக்காங்க, பாமகவை நம்பல, நமக்கு முப்பது எம்எல்ஏ கொடுத்தாலும் பாமக அஞ்சு எம்எல்ஏ கொடுத்தாங்க, நம்ம பேசலாம் அப்படி சொல்லி அவங்களும் பேசலை. அப்போ இந்த ரெண்டு திமுக வன்னியர்களும் அதிமுக வன்னியர்களும் கேட்டுருந்தாங்கன்னா பத்து புள்ளி சதவீதம் கிடைச்சிருக்கும். இப்போ பாமக கேட்பதுனால பாமக வன்னியர் எனக்கு மட்டும்தான் அரசாங்க வேலை கிடைக்குமா, எனக்கு மட்டும்தான் வந்து பள்ளி கல்லூரி படிக்க முடியுமா, பள்ளியில் இலவசமாக படிக்க முடியுமா, எனக்கு மட்டும்தான் சட்டத்தை எழுதுவாங்களா? பத்தொன்பது வாங்க வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் இந்த எம்பிசி பி கொடன்னு போடுவாங்க. இதை கூட கேட்கறதுக்கு யாருமே இல்லையே, யாருமே கேட்கலையே. அதிகாரத்தை நம்ம பெறாமல் அதிகாரத்துக்கு போக முடியாமல் நம்ம எப்படி இருக்க முடியும்? இன்னைக்கு திருமாவளவங்கிறாரு, திமுக கிட்ட அதிகாரம் என்னன்னு கேட்கறாரு அவரு. எங்கேயாவது பிணம் கிடைத்தால் அதை வச்சு அரசியல் பண்றாரு. எங்கேயாவது ஒரு பட்டியல் சமுதாயம் பாதிக்கப்பட்டால் அரசியல் பண்றத தவிர, ஆனால் அந்த பட்டியல் சமுதாயத்திற்கு அதிகாரத்தை வாங்கி கொடுத்துக்கிறாரு அவரு. நாலு எம்எல்ஏ இருக்காங்க, ஒரு அமைச்சர் பதவியை திமுக கிட்ட வாங்கி கொடுத்துப்பாரு அவரு. ஆனால் இதுவே இன்னைக்கு அஞ்சு எம்எல்ஏ இருக்கு. இதே அஞ்சு எம்எல்ஏவுக்கு அதிமுக வெற்றி பெற்றிருந்தால் ஒரு அமைச்சர் பதவி கட்டாயம் வந்திருக்கும். அப்ப அதிகாரம் இல்லாமல் ஆட்சிக்கு போகாமல் நீ தனித்து நின்று நின்று போராடி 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 உரமாகியே கொண்டிருந்தால் பயிர் எவன் வளர்ப்போகுது, எப்படி வளரும்? அதைத்தான் இன்றைக்கு பாமக செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம அதிகாரத்துக்கு வரணும். இதை வன்னியர்களுக்கு புரியல, மற்ற சமுதாய மக்களுக்கு எப்படி புரியும்? எத்தனை சமூக சமுதாயங்கள் இன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் சட்டம் எழுதியும் அம்பேத்கர் கொடுத்த இடஒதுக்கீடு இருந்தும் அந்த இடஒதுக்கீடு முழுமையாகாமல் அமைதியா இருக்கு. எத்தனை புரட்சியாளர்கள் அந்த பிள்ளைகளுக்கு பேசுறாங்க, எத்தனை பகுத்தறிவாளர்கள் அந்த பிள்ளைகளுக்கு போராடி இருக்காங்க? கிடையாது. அதை முழுக்க கேட்பது இதே வன்னியர்கள் தான், இதே அன்புமணி ராமதாஸ் தான். ஆனால் பெயர் என்ன? சாதி முத்திரை, சாதியவாதி, ஓட்டெல்லாம் வாங்கி அங்கே போட்டுருவீங்க நீங்க. அப்போ நம்ம கை நிற்கிறதா? அதிகாரத்தை நீ எங்கே கொடுக்குற அவங்க கூட கேட்கணும்ல, அவங்க கூட கேட்கறது இல்லை. நம்ம கேட்டாலும் நம்ம பின்னாடி வர்றதில்லை.
விட்டும் போக முடியல. அதுதான் சொந்த பந்தம் என்பது. ஒரு போராளிக்கு தன்னை கொலை பண்ணாலும் தன்னை பலிகடாக்கினாலும் அந்த போராளி இறந்த பிறகு கூட என்ன பண்ணுவான், தன் மக்களுக்காக போராடுவான். அதான் பாமக, அதான் அன்புமணி. நீங்க தொடர்ந்து வன்னியர்கள் நம்ம காது தெருவுக்குனா கூட நம்ம என்ன பண்றோம், அடுத்த தலைமுறை நாமளும் விட்டு போயிட்டா எப்படிரா அப்படிலாம் நினைச்சிருந்தா இன்னைக்கு நம்மளுக்கு விடு விடுதலை கிடைச்சிருக்காதுல்ல. இந்த நாட்டை வெள்ளைக்காரன் வந்து நம்மளை ஆண்டதை விட இங்க இருந்தவன் காட்டி கொடுத்து இங்க இருந்தவன் அவனை அவனுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து நம்ம சுதந்திர போராடலை காட்டி கொடுத்தவர்கள், அந்த மக்களை வைத்தவர்கள் நம்ம மக்கள் தான். அப்படி இருந்தும் அவன் என்ன பண்ணாங்க, அடா விட்றா அவன் ஏன் அவன் தான் இருக்கிற நம்மளை காட்டி கொடுத்துட்டா அப்படி போடல, இல்லை இல்லை என்றாவது ஒரு நாள் இந்த இனம் எழும், இந்த இனம் மீ மீளும் சொல்லிட்டு தொடர்ந்து போராடினாங்க. வீழ்ந்து கடைசியாக இருந்து கொஞ்சம் கொஞ்சம் உயிர்கள் இந்த மண்ணுக்காக போராடியது. அதனால நம்ம சுதந்திரம் கிடைச்சது. அந்த மாதிரி தான் இங்கே தொடர்ந்து நம்ம பேசுகிறோம். அது இந்த வன் அந்த திமுக இருக்கிற வன்னி நம்ம பேசணும் என்ன, வராக்கட்டி என்ன, அதிமுக வன்னி அவனை பற்றி பேசணும் என்ன, பேசாக்கட்டி என்ன, நம்ம கடமை செய்வோம். என்றாவது ஒரு நாள் இந்த மண்ணில் தூய்மையானவர்கள் வந்து சேருவாங்க, தூய்மையான பிள்ளைகள் வந்து இருப்பாங்க சொல்லி பாமக தொடர்ந்து போராடிட்டு இருக்கு. அதற்கு உதாரணம் தான் இன்றைக்கு வன்னியர்களுக்கு இருபது கட்சிச்சுன்னா அடுத்து ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இதை மேற்கோள் காமி எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க கேட்டு வாங்க பெற முடியும். அம்பேத்கர் எழுதிய சட்டம் வெறும் நான்கு தான், பிசி, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் போராடிய பிறகு வந்தது எம்பிசி, உள் இரு இடஒதுக்கீடு. வேற எந்த சமுதாயம் பண்ணல, வேற எந்த சமுதாயமும் செய்யல, ஆண்ட கட்சிக்காக தரல, நாங்கள் சாகலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ நமக்கு ஒரு வழி இருக்கு. இப்போ பேர் சொல்லாத பேர் தெரியாத சாதி எத்தனையோ இருக்கு. மக்கள் தொகை குறைவான சாதி எத்தனையுமே எவ்வளோ பேர் இருக்காங்க. எந்த எம்எல்ஏ போய் அந்த சமுதாயத்துக்கு போய் சட்டமன்றத்தில் பேசுறதுலையே பத்தொன்பது பேசுறாங்க, அவங்க நல்லா செய்யணும்னு அந்த மக்கள் அவங்க நம்பி தானே போராடுறாங்க, வாக்களிக்கிறாங்க. அப்போ இது நமக்கு கிடைச்சிச்சுன்னா நம்ம அவங்க என்ன கேட்கலாம், ஏங்க நீங்கள் வன்னியர் கொடுத்தீங்க எனக்கு தான் கேட்கலாம். இது ஒரு வழி. நம்ம ஒரு நடப்பாதை போட்டிருக்கோம், அதை நான்கு வழி சாலையாக்குவதும் எட்டு வழி சாலையாக்குவதும் இல்லை நாங்கள் போன வழியிலிருந்து முள்ளை போட்டு கல்லை போட்டு அதை மூடி மறப்பதும் மக்கள்கிட்ட இருக்கு. நம்ம கூட்டணிக்கு காரணம் திமுகவுக்கு அடிமையாகவோ இல்லை அதிமுக அடிமையாகவோ இல்லை அவங்க செய்கிற தப்புக்கெல்லாம் கிடையாது. டேய் நான் வந்த பிறகு என்னை மீது செய்யக்கூடாது, நீ நீ உன் எதுக்கு ஏதாவது செஞ்சுக்கோ, நான் எப்பவும் செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கே போனாலும் எப்படி நிற்கிறாங்க, ஸ்டிப்பாக நிற்கிறாங்க. இதுதான் உண்மையான தளபதிக்கோ உண்மையான போர் வீரனுக்கோ உண்மையான ராஜாவுக்கோ உள்ள அழகு.